Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இள புகழேந்தி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம். மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு நரபலி கொடுத்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. இப்போ அதை பற்றிய விவரம், அதை பற்றிய தங்களது பார்வை.
அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி தொடர்ந்து நடக்கிறது. முதலமைச்சராக யோகி முதலமைச்சர் வேலை பார்ப்பதை விட சுற்றி திரிந்து எல்லா இடங்களிலும் பழம் பஞ்சாங்கத்தை விதைக்கிறது. பிஜேபிக்கும் அந்த ஆர் எஸ் எஸ்க்கும் இருக்கின்ற அந்த உறவிற்கு ஒரு பாலமாக இருந்து அந்த மாநிலத்தையே மிக மோசமான நிலைக்கு கொண்டு போகிறதுன்னு எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்றோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மைதான், நீங்க பண்ணதெல்லாம் நான் தப்புன்னு சொல்ல முடியாதுன்ற மாதிரி பத்திரிகையில முந்தா நாள் ஒரு செய்தி. உத்தரப்பிரதேசத்துல கான்பூர் அந்த பகுதிகளில் ஒரு தனியார் ஸ்கூல் தனியார் ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கிறவரு ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா தொடர்பாளர். அந்த பள்ளிக்கூடத்தில் தேர்ந்து இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் என்பதனுடைய எண்ணிக்கையெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால என்ன பண்றாங்க, ஸ்கூலை மேலும் டெவலப் பண்ணணும், பெரிய அளவுல கொண்டு வரணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு வழக்கமாக இதெல்லாம் எல்லாரும் எதுக்காக கேட்கணும்னா, இதுதான் பிஜேபி, இதுதான் ஆர் எஸ் எஸ், இந்த நாட்டை நாசமாக்கி கொண்டு இருக்கிற மூட நம்பிக்கைகளை தூக்கி கொண்டு திரிவது ஆர் எஸ் எஸ் பிஜேபி. அதை மறந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த சம்பவத்தை விளக்கி சொல்றோம். அவர்கள் அந்த ஸ்கூலை வந்து டெவலப் பண்ணா நல்ல டீச்சர்ஸை போடு, நல்ல விதமாக அந்த ஸ்கூல் நிர்வாகத்தை நடத்தி எல்லாரும் உன்னை நம்பி வந்து பிள்ளைங்களை சேர்க்க போறாங்க. அதை விடுத்து ஒரு பஞ்சாங்கம், ஒரு சாமியார் ஒரு சாமியார்கிட்ட போய் எல்லாம் பார்த்தா அவன் சொல்லிட்டான், ஸ்கூல் நல்லா வரணும்னா ஒரு வேலையை செய்யுங்க, நான் சொன்னதை செய்யுங்கன்னா. நீ சொன்னதை செய்யறேன்டான்னு வந்துட்டு என்ன தெரியுமா செஞ்சாங்க, ஏழு வயது பாலகன், ஏழு வயது பையன், அந்த பையனை படுக்க வச்சு அவன் கழுத்துல வந்து கத்தியால அறுக்கிறாங்க. அறுத்து அந்த ரத்தத்தை எடுத்து தெளிக்கிறாங்க எல்லா இடத்துலயும். அப்படி தெளிச்சா அந்த பள்ளிக்கூடம் வந்து மேலும் வளர்ச்சி அடையுமா, பெரிய அளவுல வருமா. அவன் சொன்னதை இவன் செய்யறான். அதையும் இந்த அரசாங்கத்துல தெரிஞ்சும் கூட வேடிக்கை பார்க்கறாங்க. இன்றைக்கு நரபலி கொடுத்து பள்ளிக்கூடத்தை நடத்த வேண்டும் என்கின்ற அளவிற்கு உத்தரப்பிரதேசத்துல சாதாரணமாக இந்த நிகழ்வு. ஒண்ணு, இது நமக்கு தெரிஞ்சது.
வெளியில பத்திரிகையில வந்துடுச்சு, தெரியாம எத்தனை இருக்கும். அதனாலதான் சொல்றோம், பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகளுக்கு, தீய சக்திகளுக்கு எந்த வகையிலும் எந்த சூழ்நிலையிலும் இப்போ வானதியை கொண்டு போய் அங்க விட்டுடலாம். அதே மாதிரி இங்க பேசிட்டு இருக்க தமிழ் இம்சியை கொண்டு போய் அங்க விட்டுடலாம். இந்த எச் ராஜா போன்றவர்கள் கத்துறானுங்களா, அவனுங்களை கொண்டு போய் அங்க விட்டுடலாம். விட்டுட்டு நீங்களும் நரபலி கொடுங்க, இங்க பெரிய நியாயம் பேசுறாங்களே அவர்களுக்கெல்லாம் அதை காட்டுறோம். ஆக பாரதிய ஜனதா தன்னை மிக தெளிவாக அவ்வப்பொழுது மக்கள் முன்னால காட்டிக்குது. அதுக்கு அது ஒரு உதாரணம் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இன்றைக்கு துணை முதலமைச்சராக மாண்புமிகு அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து பல அமைச்சர்களும் புதிதாக பதவியில பொறுப்பேற்றிருக்கிறாங்க. தங்களது பார்வை, அவர் சொல்றாங்க udhayanidhi வந்து இப்போ துணை முதலமைச்சராக கொடுக்கறது வந்து குடும்ப ஆட்சி, குடும்ப அரசியல் நடத்துறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. உங்களுடைய கருத்து?
இது குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி இப்படின்றதெல்லாம் கேள்வி அல்ல. நீ வெளியில இருக்கிற, நாங்க ஆளும் பொறுப்புல இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு பாரு, நிர்வாகம் எப்படி இருக்குன்னு பாரு, எங்க முதல்வருடைய ஆணை எப்படி நிறைவேற்றப்படுகிறதுன்றது பாரு. இதுதான் உன் வேலை. அதுல ஏதாவது கேள்வி கேளு, அதுல ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்கு வான்னா இவர் ஏன் வந்தாரு, அவர் ஏன் நின்னாரு, இவர் ஏன் உட்கார்ந்தாரு? அப்ப என்ன அர்த்தம்? இவர்களுக்கு இந்த ஆட்சியின் மீது எந்த விதத்திலையும் குறை சொல்வதற்கு ஒண்ணும் கிடையாது. அற்புதமான திட்டங்கள், காலை உணவு திட்டத்திலிருந்து உயர்கல்விக்கு செல்லுகின்ற வரை, பேருந்திலே ஏழை எளிய பெண்களுக்கு கிடைக்கிற அந்த பேருந்தினுடைய அந்த கட்டண சலுகையிலிருந்து இன்னும் உயர்கல்விக்கு தருகின்ற பணங்கள், உரிமை சீட்டு எல்லாத்தையும் பார்த்துதுங்க. ஒண்ணுமே இனிமே இந்த ஆட்சியை பத்தி குறை சொல்ல முடியாது. அதுக்கு என்ன பண்ணலாம்? udhayanidhi யை ஏன் நீங்கள் சொன்னீர்கள், அவர் வாரிசு அல்லவா? ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பற்றி வேண்டும் என்றால் கேளு, நாங்க பதில் சொல்லிட்டு இருக்கோம். இது உனக்கு தேவையில்லாத வேலை. இன்னொன்னு, இந்த இயக்கத்திற்காக சின்னஞ்சிறு வயதிலிருந்து கொடி பிடிச்சுக்கிட்டு ஓடுன ஆளு சும்மா கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி இவனுங்க உட்கார்ந்து இப்ப அமித்ஷாவின் மனம் ஜெய்ஷா, இந்த ஜெய்ஷாவுக்கு கிரிக்கெட்டை பத்தியே தெரியாதான். ஆனா கிரிக்கெட் போர்டுனுடைய தலைவர். அந்த மாதிரி தகுதி இல்லாதவர்களை கொள்ளையடிப்பதற்காக கொண்டு போய் வைப்பதுதான் வாரிசு. மிக கொடூரமான ஒரு தேவையில்லாத ஒரு தீய செயல். இன்னொருத்தவங்களுக்கு அதை கொடுத்து அதை பார்க்கலாம். ஆனால் இங்க நாங்க நடத்துறோம் என்பது நல்ல ஆட்சி. இந்த ஆட்சி முறைக்கு ஆர்வத்தோடு செயல்படுகின்ற பொழுது ஒண்ணு இன்னொன்னும் புரிஞ்சுக்கணும். யாரை வந்து எதிரிகள் தாக்குறாங்க, அவங்கள தான் நாங்க பார்த்தாகணும். எதிரிகளுடைய தாக்குதல் எப்படி? எங்க தம்பி உதயா எப்படி வந்தாரு? இன்னைக்கு துணை முதல்வர் ஆயிட்டாருன்னா தகுதியும் அதற்குரிய திறனும் இருக்கிறது, பொறுப்பும் இருக்கிறது, எளிமை இருக்கிறது, அதுவே அவருக்கு வலிமையாக இருக்குது. அதனால அவர் இருக்கிறாருன்றோம். அதற்கும் மேல உதயா அவர்களுடைய பணிகளை பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையும் சிறப்பு. பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் தான் யாருன்றதை ப்ரூவ் பண்ணாரு. என்ன ப்ரூவ் பண்ணார் தெரியுமா? மாநாட்டுக்கு போனார். மாநாட்டுக்கு போய் சொன்னார் தெளிவா, கொரோனா என்பது சனாதனம் வர்ணாசிரமம் வந்து கொரோனா கிருமி விஷக்கிருமியை போல, இந்த சனாதனிகளும் வர்ணாசிரமிகளும் என்கிற பொழுது விரட்டிட்டு வந்துடாதீங்க, அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், அதற்காக நான் பாடுபடுவேன். இது அழுத்தமாக சொன்ன ஒரு இயக்கவாதி, முத்தமிழறிஞர் கலைஞரின் பேரனாக, எங்க தலைவர் அண்ணன் தளபதியின் திருமகனாக, நாங்களெல்லாம் வரவேற்கக்கூடிய இயக்கவாதிகள் வரவேற்கக்கூடிய அளவிற்கு அந்த கருத்தை அவர் சொல்ல, அது இந்தியா முழுவதும் எவன் தூக்கிட்டு ஆடினா இந்த காவி கூட்டம். இன்றைக்கு இந்தியாவை நாசப்படுத்தி கொண்டிருக்கிற கூட்டம் அதை எடுத்துக்கிட்டு எல்லா இடத்திலேயும் உதயா மீது பாய்ந்தார்கள். இன்னும் கூட பார்லிமெண்ட்லயே ஒரு பிஜேபி காரர் இதை வந்து பேசலாம். இன்னும் கூட கேட்டீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் வெளியில பேசுறாங்க உதயாவை பற்றி. ஆக எதிர்த்தரப்பிலே இருந்து தாக்குதல்கள் உதயாவின் மீது கொள்கை பூர்வமாக இருந்ததற்காக வந்தது. ஆகவே நான் பெருமையோடு சொல்லுகிறேன், எங்கள் உதயாவிற்கு துணை முதல்வர் பதவியும் கொடுக்கலாம், இன்னும் அவருக்கு இயக்க ரீதியான பொறுப்புகளும் பதவிகளும் கொடுக்கலாம், தகுதி இருக்கிறது. நாங்க ஒண்ணும் ஒண்ணும் இல்லாதவர் ஒண்ணும் தெரியாதவருக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் செய்யல. பொறுப்பாளர் இன்னும் ஒண்ணு, அறிவியல் உலகம், அவர் நல்லா படித்தவர் ஒண்ணு, அதை போல உலகம் முழுவதும் சுற்றி வருவதற்கு தனி திறமையும் கொண்டவர், மிகச் சிறப்பாக தனித்தன்மையோடு இருக்கின்ற காரணத்தால் அறிவியல் உலகத்துல இன்னும் வந்து நாங்க இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்ன்றதெல்லாம் கிடையாது. இப்படித்தான் அவர் அழகா டிஷர்ட் போட்டுன்னு பேண்ட் போட்டுன்னு ஒரு கோட் போட்டு ஷர்ட் போட்டுன்னு போய்கிட்டே இருந்தா தமிழ்நாட்டிற்கு என்ன நன்மையோ அதை கொண்டு வருவாரு. அதுதான் முக்கியம். தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வராரு, தமிழ்நாட்டுக்கு திட்டங்களை எப்படி நிறைவேற்றுகிறார் என்பதுதான் முக்கியமே தவிர, நிறைவேற்றியதற்கு நீ ஓகே பண்ணு அதை விட்டுட்டு அவர் ஏன் இதை பண்ணாரு அவர் ஏன் அதை பண்ணாருன்னா என்ன வேலை வாய்ப்பு உருவாக்க கூடாது, அவர் மற்றவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு அர்த்தம். ஆகவே இது ஒரு அடிப்படையில எந்த விதமான முறையான அணுகுமுறையும் கிடையாது, அறிவுபூர்வமான சிந்தனை தெளிவான நிலையும் கிடையாது. உணர்ச்சி வசப்பட்டு யாராவது கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு பேசுறதுக்கு பயன்படுத்துவதற்காக இதை எடுத்து ஒரு கோலை கொடுக்குறானுங்க. நான் அடிக்கடி சொல்வது போல செஞ்சினத்தின் புரட்சியாளர் மாவோ சொன்னதற்கு ஏற்ப எங்களுடைய தம்பி udhayanidhi இன்றைக்கு துணை முதல்வர். அவர் என்ன சொன்னாரு? உங்களுக்கு வழிகாட்டியாக உங்களுக்கு தலைவராக நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் தெரியுமா?
நீங்க எதை பின்பற்றி கொண்டு இருக்கிறீர்களோ, எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்களோ அந்த கொள்கையை உயர்த்தி பிடிக்கின்ற யாரையும் எவன் ஒருவன் எதிரிலே இருந்து தாக்குகிறானோ, இன பகைவர்களாக உங்களுக்கு எதிரியாக இருப்பவர்கள் யாரை தாக்குறாங்களோ அவரை காப்பாத்து, அவரு உனக்கு வழிகாட்டுவார், அவர் தான் உனக்கு தலைவர் அப்படின்னு அவரு சொன்னாரு. அவரு சொன்னது எவ்வளவு சரியாக இருக்கு பாருங்க. இன்னைக்கு உதயா அவர்கள் அந்த சனாதன வர்ணாசிரம ஒழிப்பாளராக மிக தெளிவான கொள்கைவாதியாக இன்றைக்கு அரசு பூர்வமாகவும் இருக்காரு. இளைஞரணியினுடைய மாநில செயலர், மானமிகு இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு துணை முதல்வர், மானமிகவும் மாண்புமிகவும் இணைந்த தம்பியை விட யாருக்கு தகுதி இருக்கிறது என்று இவர்கள் நினைக்கிறார்களோ என்னவோ நமக்கு தெரியாது. ஆனால் எல்லோரும் சேர்ந்து அவரை அந்த இடத்தில் உட்கார வைத்து பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.